கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இந்தியன் ரெட் கிராஸ் சார்பில் corona கட்டுப்பாட்டு அறையை திருவிடைமருதூர் சட்டமன்ற உறுப்பினரும் அரசு தலைமை கொறடா கோவி செழியன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இதுகுறித்து அவர் கூறியதாவது: corona தொற்று பரவி வந்த போதிலும் பொதுமக்கள் சிலர் விழிப்புணர்வு இன்றி சாலையில் சுற்றித் திரிவதாகவும், மேலும் சிலர் முகக்கவசம் அணியாமலும் சமூக இடைவெளியை பின்பற்றாமலும் தொற்று பரவும் அச்சம் இல்லாமல் வெளியே செல்வதாகவும், முகக்கவசம் அணிய வேண்டும், கைகளை சோப்பு போட்டு கழுவ வேண்டும், துக்க நிகழ்ச்சி திருமண நிகழ்ச்சிக்கு செல்ல வேண்டாம் என்றும், corona பற்றி இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்கும் தொலைபேசி எண்ணை எழுபத்தி மூணு முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஏழு எண்பத்தி நாலு நாற்பத்தி அஞ்சு மற்றும் எழுபது தொண்ணூற்றி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ஒன்பது என்ற எண்ணை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு துவக்கி வைத்தார். corona தொற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த எண்ணை தொடர்பு கொண்டு இருபத்தி நாலு மணி நேரமும் ஆலோசனை பெறலாம் என்று தெரிவித்தார். தொடர்ந்து இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், கட்டுப்பாட்டு அறையில் உள்ள நபர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டுள்ளதாகவும், தமிழக முதல்வர் corona நிவாரண நிதியாக இந்தியன் ரெட் கிராஸ் சார்பில் ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரத்துக்கான காசோலை வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் இந்தியன் ரெட் கிராஸ் தலைவர் பாஸ்கரன், ஒன்றிய அமைப்பாளர் கார்த்திகேயன், ஒன்றிய துணைத் தலைவர் கோகா அண்ணாதுரை, வட்டாட்சியர் உள்ளிட்ட நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.